மெடிக்கல் இன்ஜினியரிங், பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கும் வந்து ரொம்ப வர, ஐ மீன் இந்த ஃபியூச்சர்ல வந்து it's going to come like anything. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய இந்த ஸ்பேஸுக்கு போக போக தான் மனுஷன் வந்து எப்படி வந்து ஸ்பேஸ்ல பிஹேவ் பண்ணுவாங்க.
ம்.
ப்ளஸ் வந்து இங்கேருந்து ஒரு பூமியில இருந்து மார்ஸுக்கு போகணும்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டே ஒன் இயர் எடுத்துக்குது. ஸோ மனுஷங்க வந்து அவ்வளோ நாள் இருந்தால் அவங்களோட சைக்காலஜி எப்படி இருக்கும், அவங்களோட body physical conditions, physiological conditions, அவங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எப்படி இருக்கும், இதுக்கெல்லாம் வந்து நிறைய விடை தெரியாது ஆக்சுவலா.
ம்.
அந்த மாதிரி யூ இது வரைக்கும் போனவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய ஓப்பன் லிட்ரேச்சர்ல இல்லை. இப்போ இந்தியா ஃபர்ஸ்ட் போகும்போது தான், மேன்டு மிஷன் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
அப்போ கண்டிப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த எம்பிபிஎஸ் பயோ இதுல வந்து ஒரு பெரிய I think ஒரு ஹைக் வரப்போகுது கண்டிப்பா இந்த ஃபியூச்சர்ல.
ம். ம். கண்டிப்பா.
நெக்ஸ்ட் லெவல் வந்து அதுதான் human generation in space flight தான் வந்து நெக்ஸ்ட் வந்து பிக் திங் வரப்போகுது.
ஆமா. ஆமா.